16 வயசு கீழே உள்ளவங்க யாருமே social media பக்கமே வரக்கூடாதுப்பா. ஏன்னா நீங்கள்லாம் வந்து சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் நாங்கள் உங்களுக்காண்டியே ஒரு ஸ்பெஷல் சட்டம் வந்து கொண்டு வர போகிறோம். இந்த சட்டம் எங்கே கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. ஆஸ்திரேலியாவில் வந்து இந்த ஒரு சட்டம் வந்து கொண்டு வர போகிறாங்களாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ அப்பா அம்மா ஃபோனை நோண்டுறாங்களோ இல்லையோ, அவங்களோட பிள்ளைங்க தான் எங்கே பார்த்தாலுமே ஃபோனும் கையுமா இருக்காங்க. இதனால வந்து அவங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட் எல்லாமே பாதிக்கப்படுதுன்னு ஃபோன் யூசேஜை குறைங்க குறைங்கன்னு எல்லாருமே வந்து குழந்தைங்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது தான் ஆஸ்திரேலியாவில் என்ன வந்து பண்ணியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து சோசியல் மீடியாவை சில்ட்ரன்ஸ் யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான லிமிட் ஏஜை வந்து நாங்கள் வந்து செட் பண்ண போகிறோம். 16 வயசுக்கு மேலே உள்ளவங்க மட்டும்தான் சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணணும்னு ஒரு புது சட்டம் வந்து கொண்டு வர போகிறோன்னு இந்த ஒரு விஷயத்தை பற்றி ஆஸ்திரேலியாவோட பிரதமரே வந்து பேசியிருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போல்லாம் சில்ட்ரன்ஸ் வந்து நிறைய ஃபோனை நோண்டுறனால அவங்களோட குழந்தை பருவத்தை என்ஜாய் பண்ண முடியாமல் வந்து போயிடுது. இப்போல்லாம் பாருங்கள், நானே வெளியே நடந்து போகிறேன் அப்படின்னா நிறைய குழந்தைங்க ஊஞ்சலில் உட்காந்து விளையாடுறதை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, கிரவுண்டில் விளையாடுறதை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இந்த ஃபோன் வந்ததுக்கப்புறம் குழந்தைங்க அவங்களோட குழந்தை பருவத்தை வந்து என்ஜாய் பண்ணாமே விட்டுறாங்க. அதனால் ஆட்டோமேட்டிக்காக இந்த ஃபோனை கட் பண்ணோம் அப்படின்னா அவங்களோட சைல்ட்ஹுட்டை வந்து அவங்க என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதனால தான் நாங்கள் சோசியல் மீடியாவுக்கு ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து கொண்டு வர போகிறோம். 16 வயசுக்கு மேலே உள்ளவங்க மட்டும்தான் சோசியல் மீடியாவை யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு புது சட்டம் கொண்டு வரலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோன்னு இவர் வந்து சொல்லியிருக்காருங்க. ஆனால் இப்போ ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டத்தை கொண்டு வரதுக்கான பிளான் வந்து பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் இந்த சட்டத்தை வந்து கொண்டு வந்து கிட்ஸை எப்படி மானிட்டர் பண்ண போறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தாங்க வந்து தெரியும். ஏன்னா இப்போ வந்து சில்ட்ரன்ஸை பொறுத்த வரைக்கும் யாருமே அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு ஸ்பெஷல் ஃபோன் வச்சு அவங்க வந்து நோண்டுறது கிடையாது. அம்மா அப்பாவோட ஃபோனில் தான் இஷ்டத்துக்கு வந்து நோண்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால என்னதான் சட்டம் கொண்டு வந்தாலும் இந்த சட்டத்தை வந்து அப்படியே கரெக்டாக கொண்டு போகிறதும் கொண்டு போகாமல் இருக்கிறதும் பேரண்ட்ஸ் கையில் தாங்க வந்திருக்கு. பேரண்ட்ஸ் வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து ஃபாலோ பண்ணி கிட்ஸ் கிட்ட இருந்து ஃபோனை பிடுங்கி வச்சாங்க அப்படின்னா இந்த ஒரு சட்டம் வந்து ஒர்க் அவுட் ஆகும். அதை விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு ஃபோனை கையில் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது ஒன்றுமே தெரியாது. ஏன்னா அவங்களோட ஐடியில் வந்து யூஸ் பண்ணும்போது அந்த குழந்தைங்க தான் யூஸ் பண்ணுறாங்களா இல்லை பேரண்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்றத எப்படி ட்ராக் பண்ண போகிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தான் வந்து தெரியும். இப்போ ஆஸ்திரேலியாவில் மட்டும் இந்த சட்டம் கொண்டு வந்து அந்த சட்டத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு சட்டம் மாதிரி எல்லா நாடுகள்லையும் கொண்டு வர ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா ஃபோன்னால அவ்வளவு பாதிப்புகள் வந்து வருதுங்க. நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, கொஞ்ச நேரம் பார்க்குறனால என்ன ஆயிரப்போகுது, கொஞ்ச நேரம் தானே அப்படின்னு நம்ம குழந்தைங்களுக்கு வந்து கொடுத்துட்றோம். ஆனால் இதனால எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே வந்திருக்கு. இதனால நம்மளே ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட ஃபோன் யூசேஜை கம்மி பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப நல்லது, இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுவோம் அப்படின்றதான் நம்மளோட கருத்தாக வந்திருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.